Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது திருப்புகழ் பக்கரை விசித்திரமணி. இந்த உலக வாழ்க்கையானது வெறுத்து திருவண்ணாமலையின் கிளிக்கோபுரத்திலிருந்து கீழே விழுந்து தன் உடலை மாய்த்து கொள்ளப் போகின்றார் அருணகிரிநாதர். அவரை தடுத்து ஆட்கொண்ட முருகப்பெருமான் முத்தை தருங்கிற திருப்புகழ் பாடலுக்கு அடியெடுத்து கொடுத்து அவரை பாட வைக்கின்றார். அதன் பிறகு அவரை வயலூருக்கு செல்லுமாறு பணிக்கின்றார். அங்கு போய் தன்னுடைய வேல், மயில், சேவல் மற்றும் தனக்கு மிகவும் பிடித்த கடம்ப மலர் மாலை, தனது தோள்கள், சிற்றடி இதையெல்லாம் வைத்து பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாராம். அருணகிரிநாதரும் வயலூருக்கு போகின்றார். அங்கு போய் அங்குள்ள விநாயகப் பெருமானின் முன்னின்று நீ தான் எனக்கு பாட அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நிற்கின்றாராம். விநாயகப் பெருமானும் அவருக்கு அருள் புரிந்தாராம். உடனே அவருக்கு அழகிய பாடல்களையெல்லாம் பாட முடிந்ததாம். அங்கு பாடிய பாடல்தான் இந்த பாடல்.
பக்கரை விசித்திரமணி பொற்கலணை யிட்டநடை பட்சியெனும் முக்ரதுர கமுநீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்துஉயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனெய் எள்பொரி அவல் துவரை இளநீர்வண்டு எச்சில்பய றப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல்வகை தனிமூலம் மிக்கஅடி சிற்கடலை பட்சணம் எனக்கொளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி வெற்பகுடி லச்சடில விற்பரம ரப்பரருள் வித்தக மருப்புடைய பெருமாளே.
இந்த பாடல் முதல் பாதியில் முருகப்பெருமான் அவருக்கு என்னென்ன பாடணும், எப்படி பாடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு இல்லையா, அதையெல்லாம் வைத்து முருகப்பெருமானின் சிறப்பு அம்சங்களை எல்லாம் பாடியிருக்கார். அடுத்த பாதியில் விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பட்சணங்கள், பண்டங்கள் என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் சொல்கிறார் பாருங்கள். நற்கனிகள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள் பொரி, அவல், துவரை, இளநீர், பயறு வகைகள், அப்பம், பிட்டு, வெள்ளரிப்பழம், இருக்கிற எல்லாத்தையும் அவர் சொல்கிறார். அதையெல்லாம் வைத்து நம்ம நிவேதனமாக படைச்சா எவ்வாறு விநாயகப் பெருமான் மனம் மகிழ்வார்? நம்மால் முடியுமோ முடியாதோ, இந்த பாடலை படித்தாலே நமக்கு நிவேதனம் பண்ணிய பலன் கிடைக்குமா? விநாயகப் பெருமானும் மனமகிழ்ந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்கிறார். நாமும் தினமும் இந்த பாடலை பாடி விநாயகரின் அருளை பெறுவோம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.